ஒரு பெரிய வேலை ஐபிஎஸ் படிச்சு அதுல வேலை பார்த்திருக்காரு. அவர் ஒய்ஃப் வந்து ஒரு மிகப்பெரிய கம்பெனில ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க. சார், இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா ரெண்டு லட்ச ரூபா மாசம் சம்பாதிக்கிறவங்க, ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க ஓஎம்ஆர்ல ஈசிஆர்ல வந்து ஒரு பெரிய வீடு வாங்குறாங்க. ஒரு அரசியல்வாதி ஒரு இடம் வாங்கிட்டார், ஒரு நிறுவனம் தொடங்கிட்டார்னா அது பிரச்சனைக்குள்ளாகும்னா எந்த வேலையும் செய்யாமல் உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயண்ட் தொடங்கும் பொழுது இந்த கேள்வி பத்திரிகைகளில் வரவில்லை. லெக்சரரா இருந்தவர் பொன்முடி இத்தனை கோடிக்கு அதிபதி ஆயிருக்காரு. துரைமுருகன் என்ன வச்சிருந்தாரு அதிபதி. அப்போ அண்ணாமலை மீது மட்டும் இப்படி ஒரு பரபரப்பு வர்றதுக்கு காரணம் திட்டமிட்டு, ஏன்னா அவர் நல்ல ஒரு நிலைமையில கட்சியை வளர்ச்சி எடுத்துட்டு போய் இன்னைக்கு பாஜக என்பது இங்கே தெரியிற அளவுல பெரிய அளவுல கொண்டு வந்தார். இப்ப எதுக்கு இவரு பாத யாத்திரை போறாரு, அண்ணாமலை போறதா சொல்லும் போது யாத்திரை போலான்னு சொல்லும் போது பாத்தீங்களா பயம் வந்துருச்சு, ஒரு வருஷம் முன்னாடி தொடங்கிட்டாங்கன்னு கிண்டல் பண்ணாங்க. விஜய் அவர்கள் இப்போ மாநாடு அங்கங்க நடத்தும் போது இவர் எதுக்கு இப்போ இருந்தே பண்றாரு, பயந்துட்டாங்க பாத்தீங்களா எங்களை கண்டுனாங்க. எல்லாரையும் ஏளனம் பேசிட்டு இப்ப இவங்களே இப்ப கிளம்பிட்டாங்கன்னு சொன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில முப்பதான் சார் ஏடிஎம்கே ஜெயிக்கும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டா வியூகம் எப்படி வகுப்பீங்க? நீங்க எதிராளி எப்படி தோக்கடிப்பீங்க? சார், அவருடைய பலம் என்ன? அந்த பலத்துல அவர் பலவீனம் என்ன சார்? அவர் நான் இன்னொன்னு சொல்றேன், அவர் போலீஸ்காரர். ஒரு திருடனை பிடிக்கணும்னா அது எப்படி பிடிக்கணும், ரவுண்ட் அப் பண்ணணும், எந்த இடத்துல வரணும், எங்க போகணும், அந்த படிச்சவங்க. அமித்ஷா அவர்கள் வர்றாரு, எடப்பாடி அவர்களை கூட பக்கத்துல உட்கார. அப்ப என்ன சொன்னாங்க? மாநில தலைமையை கேட்காமல் அவரே முடிவு செய்து பக்கத்தில் எடப்பாடியோடு உட்கார்ந்து பேசி விட்டாருன்னா இப்ப இவரை கூட்டு பேசுறாங்க, ஐயோ இவரை கூட்டு பேசிட்டாங்களே அப்படின்னு. அப்ப என்ன வேணும்? திமுக அறிவாலயத்துல உட்கார்ந்து பேசினாதான் அவங்க நிம்மதி அடைவாங்களா? அவரு வழக்கம் போல அவர் ஒரு நகைச்சுவை கருத்தா பார்க்கணும் சார். ஏன்னா நீங்க ஒரு கலவரம் நடக்குது, ஒரு சண்டை நடக்குதுன்னா உடனடியாக பிரதமர் போய் அங்க நடுவுல உட்கார்ந்துட்டு பஞ்சாயத்து எல்லாம் பேச முடியாது.
தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மீது தொடர்ச்சியாக இணையத்துல ஒரு ஸ்டோரி ஒண்ணு ஓடிட்டு இருந்துச்சு சார். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு கோவை மாவட்டத்துல எண்பது கோடிக்கு ஒரு முதலீடு எல்லாம் பண்ணியிருக்காரு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ற ஒரு தகவல் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருந்துச்சு. இப்போ அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அண்ணாமலை அவர்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நீங்க அதை பாத்தீங்களா சார்?
Yes sir.
அது மூலியமா அவர் சொல்றது என்னன்னா, தன்னுடைய சம்பாதியத்திலையும் தன்னோட மனைவி சம்பாதியத்திலும் மட்டும்தான் நாங்க வாங்கியிருக்கோம், அது மூலம் பேங்க்ல நாங்க லோன் வாங்கி தான் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இதை தேவையில்லாம ஸ்ப்ரெட் பண்ண காரணம் என்ன சார்?
முதல் விஷயம், அண்ணாமலை என்பவர் ஏதோ ஒரு சிறுவயதுல இருந்து அரசியல்ல இருந்துட்டு ஒரு சின்ன கிளை செயலாளரா அந்த மாதிரிலாம் இருந்துட்டு ஒரு இதுல வந்து வரல. அவர் படிச்சவர், ஆல்ரெடி ஒரு விவசாய பின்புலம் அவங்க குடும்பத்துக்கு இருக்கு. பிளஸ் அவர் பெரிய வேலை ஐபிஎஸ் படிச்சு அதுல வேலை பார்த்திருக்காரு. அவர் ஒய்ஃப் வந்து ஒரு மிகப்பெரிய கம்பெனில ஒரு மிகப்பெரிய பொறுப்புல இருக்கிறவங்க. சார், இன்னைக்கு வந்து நம்ம பார்த்தோம்னா ரெண்டு லட்ச ரூபா மாசம் சம்பாதிக்கிறவங்க, ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்கிறவங்க ஓஎம்ஆர்ல ஈசிஆர்ல வந்து ஒரு பெரிய வீடு வாங்குறாங்க. எப்படி வாங்குறாங்க? லோன் போட்டு வாங்குறாங்க.
சோ அவ்வளவு கம்மியா இருக்கிறவங்க வாங்கும்போது இவர் வாங்க முடியாதா? இவருடைய மனைவி இருக்கு, இவருடைய சம்பளம். சரி, இப்ப இதுக்கு அடுத்தது ஒரு அரசியல்வாதி ஒரு இடம் வாங்கிட்டார், ஒரு நிறுவனம் தொடங்கிட்டார்னா அது பிரச்சனைக்குள்ளாகும்னா எந்த வேலையும் செய்யாமல் உதயநிதி அவர்கள் ரெட் ஜெயண்ட் தொடங்கும் பொழுது இந்த கேள்வி பத்திரிகைகளில் வரவில்லை. அவருடைய அப்பா வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் மற்ற அந்த பப்ளிகேஷன்ஸ்ல எல்லாம் பங்குதாரரா இருந்தாங்க, இதுல நிறுவனத்துல எல்லாம் அவங்களுடைய குடும்ப நிறுவனத்துல பங்குதாரர். வேற என்ன வேலை பார்த்தாங்க, எங்க இருந்து பணம் வந்தது? சரி, இப்போ நீங்க மந்திரிகளா இருக்கிற எல்லாரையும் எடுங்க சார். லெக்சரரா இருந்தவர் பொன்முடி இத்தனை கோடிக்கு அதிபதி ஆயிருக்காரு. துரைமுருகன் என்ன வச்சிருந்தாரு அதிபதி. அப்போ அண்ணாமலை மீது மட்டும் இப்படி ஒரு பரபரப்பு வர்றதுக்கு காரணம் திட்டமிட்டு, ஏன்னா அவர் நல்ல ஒரு நிலைமையில கட்சியை வளர்ச்சி எடுத்துட்டு போய் இன்னைக்கு பாஜக என்பது இங்கே தெரியிற அளவுல பெரிய அளவுல கொண்டு வந்தார். இல்லைன்னு சொல்ல முடியாது, ஜீரோல இருந்து கொண்டு இருந்தாரெல்லாம் நம்ம சொல்ல வேண்டாம். ஒரு அஞ்சு பர்சன்ட் வாக்கு இருந்தது, இவர் வந்த பின்னாடி தனித்து பன்னெண்டு பர்சன்ட், கூட்டணியில பதினெட்டு பர்சன்ட் ஒரு பெரிய அளவுக்கு கொண்டு போனார். அது வந்து இங்க பல பேருக்கு எதிர்கட்சிகள் நார்மலாவே செய்யற வேலை தான் இது. ஏதாவது ஒண்ணு பண்ணா உடனே அவங்கள செய்யறது அப்படிங்கிறது. இப்ப அண்ணாமலை அவர்களே இந்த மாதிரி கார்னர் பண்ணி ட்ரை பண்றாங்க. பட் அவர் வந்து முன்னாடியே ஒரு தடவை வாட்ச் ஒண்ணு கேட்டாங்க, இந்த வாட்ச் எங்க வாங்குனீங்கன்னு கேட்ட உடனே அந்த கணக்கு கேட்டார் ஒருத்தர், அமைச்சரா இருந்தவர். இவர் கணக்கு கொடுத்தாரு. ஆனா கேட்ட ஒரு கணக்கு கொடுக்க முடியாம கேசு கேசு ஜெயிலு பதவி போய் உட்கார்ந்துருக்காரு. என்ன நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அன்னைக்கே வந்து அண்ணாமலை அவர்கள் தன்னை ப்ரூவ் பண்ணிட்டாரு. ஒரு வாட்சா இருந்தா கூட அதுக்கு சரியான கணக்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிருக்காரு. சோ இன்னொன்னு அவர் தெளிவா சொல்றாரு, இவ்வளவு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன், இத்தனை ரூபாய்க்கு முத்திரைத்தாள் கட்டணம் கட்டியிருக்கேன், ஸ்டாம்ப் டியூட்டி, இவ என் மனைவி பங்குதாரரு, நாங்க வாங்கியிருக்கோம் பேங்க் மூலமா, அதாவது அக்கௌண்ட்ல இருந்து ரெண்டு மாசம் தவணை கட்டுறேங்கிறாரு. நீங்க அன்அக்கௌண்டபிள் மணின்னு சொன்னா உங்களுடைய அக்கௌண்ட்ல இருந்து நீங்க இன்ஸ்டால்மெண்ட்ல கட்ட முடியாது, கட்ட முடியாது. சரி, இன்னொரு ஒரு வாதத்துக்கு வச்சுப்போமே, அவர் வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு இந்த ஏமாத்தி இதை வாங்கிட்டார் அப்படின்னு இவங்க சொல்றபடி ஒரு கணக்குக்கு வச்சுப்போமே. பத்திரப்பதிவுத்துறை யார் கையில இருக்கு? அமைச்சர் யாரு? ஆளுங்கட்சி யாரு? இப்போ அந்த ஏரியால கைட்லைன் வேல்யூ என்ன? அந்த ரிஜிஸ்டார் சார் எவ்வளவுங்க பண்ணீங்க, இந்த கைட்லைன் வேல்யூ இவ்வளவு இருக்கு, நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க, அவருக்கு சஸ்பெண்ட், நீங்க போங்க விசாரணை பண்ணு. ஏன் பண்ணல? சும்மா ஒரு அரசியல் அறிக்கை விட்டுட்டு அவர் பேர்ல சரி, அவர் அதாவது பேரை கெடுத்துருவோம், ஒரு இமேஜை டேமேஜ் பண்றதுங்கிறது அரசியல் பண்ணுவாங்க. இது ரொம்ப சைல்டிஷா இருக்கு, திருப்பிள்ளைத்தனமா இருக்கு. இப்போ அமைச்சர் ஒருத்தர் இருக்கார், துறை அமைச்சர், முதலமைச்சர் இருக்கார், விசாரணை பண்ணுங்க சார் என்னன்னு. சார் அந்த ஏரியால இவ்வளவு கோடி போகுது சார், இவர் இவ்வளவு கம்மியா வாங்கியிருக்காரு சார். சரிங்க, அது எப்படி பண்ணீங்க, முத்திரை எவ்வளவு கட்டினீங்க, ஸ்டாம்ப் டியூட்டி, சரிங்க எவ்வளவு பேப்பர் வாங்கியிருக்காரு சார், ரெண்டு நிமிஷத்துல பார்க்கக்கூடிய வேலைகள். சரி, இவர் யாருக்கு பணம் கொடுத்தாரு, எப்படி கொடுத்தாரு, அதுவும் அந்த பத்திரத்துல இருக்கும். இவர் எவ்வளவு கொடுத்தாரு, என்ன எப்படி கொடுத்தாரு சார். இன்னைக்கு வந்து ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல கையில கொடுக்க முடியாது, சோ அக்கௌண்ட்ல தான் கொடுத்துருக்கணும் சார். இவர் அக்கௌண்ட்டுக்கு இவ்வளவு கொடுத்துருக்கேன் சார், செக்கோட அந்த டிடி காப்பி எல்லாம் சப்மிட் பண்ணிருப்பாங்க.
எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் மேல இப்படி ஒரு அவதூறு சொன்னா இது ரொம்ப சிறுபிள்ளைத்தனமானது. சும்மா கிளப்பி விடணுமேனு பேசிட்டு போற வேகத்துல பேசக்கூடாது. அப்போ இங்க திரள் நிதி வாங்கி பல வருஷமா திரள் நிதியிலேயே கட்சி நடத்துறவங்கள யாரும் கேட்கறது கிடையாது, சரிங்களா? ஒரு சினிமா படம் நடித்த போதும் அது வெளிவந்த போதே அந்த படத்தினுடைய அந்த கதாநாயகனுக்குரிய காஸ்டியூமு அதெல்லாம் ஒரு ஸ்பான்சர் பண்றாங்க ரசிகர்களுக்கு. படம் முத நாள் பார்க்க வரவங்களுக்கு நாங்க அந்த ட்ரெஸ்ஸை தரோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துல அவர் போட்டிருந்த மெயினான ஒரு காஸ்டியூமை வந்த ரசிகர்களுக்கு முத நாள் தமிழ்நாட்டுல உள்ள அத்தனை தேட்டர்களிலும் இலவசமா கொடுத்தாங்க. அன்னைக்கெல்லாம் கணக்கு கேட்டீங்களா? ஏன் நீங்க கொடுத்தீங்க சார், உங்களுக்கு எதுக்கு சார் அவங்க கொடுக்கணும், யார் நீங்க, என்ன இது கணக்குன்னு? பல வருஷமா திரள் நிதியில ஓடுற கட்சி யாராவது கேட்டாங்களா? கேட்கல. அது என்னது, இவர் ஒரு சொந்த ஒரு நிலம் வாங்கினால் இவ்வளவு பிரச்சனை எப்படி வரும்? சரி, இப்போ உதாரணத்துக்கு ஆஹ் துணை முதல்வரின் மகன் ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி முதல்வருக்கு தாத்தாவுக்கு அன்பளிப்பா பத்து ஒரு கார் வாங்கி கொடுத்தாரு. பல லட்சம், ஒரு லட்சம் பல லட்சம் செலவுல காரு. அப்ப அதுக்கு ஏது அந்த சின்ன பையனுக்கு ஒரு வேலை செய்யல. அவர் இப்பதான் விளையாட்டு ஒரு இதுல விளையாடினவர், கால்பந்து விளையாடினவர் வந்திருக்காரு. இப்பதான் ரெட் ஜெயிண்ட் எடுத்திருக்காரு. கார் வாங்கி தரும்போது அவர் ரெட் ஜெயிண்ட்ல வரல. எப்படி அவருக்கு என்ன காசுன்னு யாராவது ஒரு வார்த்தை கேட்டாங்களா? நானே சொல்லியிருக்கேன், அவருடைய தந்தை பணம் கொடுத்திருப்பார், இவர் கொடுத்திருப்பார். சொல்லும் போது தாத்தாக்கு கிஃப்ட்னு சொல்லியிருக்காரு. அவ்வளவுதானே நம்ம சொல்றோம், நம்ம அவ்வளவுதானே கொண்டு போறோம். இப்ப அண்ணாமலைங்கும் பொழுது இங்க திட்டமிட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சி, அவரை எப்படியான டேமேஜ் பண்ணணும். ஏதா ஏன்னா நல்ல ஒரு நிலைமையில நல்ல இருக்கிற மனுஷனை எப்படியான டேமேஜ், அது திமுகவுக்கு கைவந்த கலை. அது பல வருஷமா செஞ்சவங்க, பல வருஷமா இன்னைக்கும் செய்யறாங்க. அப்படிதான் சார் அவர் நேர்மையா கணக்கு கொடுத்திருக்காரு. துறை உங்க கையில இருக்கு, அவ்வளவு இது இருந்துன்னா விசாரிச்சு அறிக்கை கொடுங்க, முடிஞ்சு போச்சு. இதுல என்ன இருக்கு?
இப்ப தமிழக அரசியல் களம் வந்துட்டு இந்த பிரச்சாரத்தை நோக்கி பரபரப்பா போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துல உதயநிதி ஸ்டாலின் வந்து சுற்றுப்பயணம் தொடங்கியிருந்தாரு. பெரிய அளவுல ஊடகத்திலே காண்பிக்கப்படவில்லை. என்ன காரணம் சார்?
அது சார், மற்றவங்க எல்லாரையும் இவங்க கிண்டல் பண்ணாங்க. ஒரு வருஷம் இருக்கும் போதே இப்ப எதுக்கு கூட்டணி அறிவித்தார் அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும்னு சொன்னாங்க. ஆஹ் இப்ப எதுக்கு இவரு பாத யாத்திரை போறாரு, அண்ணாமலை போறதா சொல்லும் போது யாத்திரை போலான்னு சொல்லும் போது பாத்தீங்களா பயம் வந்துருச்சு, ஒரு வருஷம் முன்னாடி தொடங்கிட்டாங்கன்னு கிண்டல் பண்ணாங்க. விஜய் அவர்கள் இப்போ மாநாடு அங்கங்க நடத்தும் போது இவர் எதுக்கு இப்போ இருந்தே பண்றாரு, பயந்துட்டாங்க பாத்தீங்களா எங்களை கண்டுனாங்க. எல்லாரையும் ஏளனம் பேசிட்டு இப்ப இவங்களே இப்ப கிளம்பிட்டாங்கன்னு சொன்னா அது இவங்களுக்கு ஒரு மைனஸ் கண்டிப்பா. இன்னொன்னு, உதயநிதியோட பிரச்சாரம் இங்க ஏன் ரொம்ப ஊடகத்துல காட்டப்படலைன்னா, அவர் ஒரு இடத்துக்கு போய் செங்கல் எடுத்தாருன்னா அது பிரச்சனையாகுது, செங்கல் திருட்டாருன்னு வருது. இன்னொரு இடத்துல போய் நகை அடகு வைங்க, கவலைப்படாதீங்க, அஞ்சு பவுன் வரைக்கும் அடகு வைங்க நாங்க இருக்கோம்னு சொன்னாரு. அதுவும் ஊடகத்துல எல்லாம் காட்சி ஊடகத்துல இருக்கு இருக்கு. அதனால இன்னைக்கு அவருடைய வாக்குறுதியா அதை கேட்கறாங்க, மாட்டிக்கிறாரு, பதில் சொல்ல முடியாம மாட்டிக்கிறாரு. நீட்டு எப்படி எங்களுக்கு தெரியும்னு போய் பிரச்சாரத்தை பேசினவர் தான் இன்னி வரைக்கும் நீட் எடுக்க முடியல. அவருடைய பிரச்சாரம் வந்து இவங்களுக்கு பல இடங்கள்ல வாக்குறுதிகள் மைனஸாவே இருந்தது. இன்னைக்கு அதை ஊடகத்துல காட்டாம மக்கள்கிட்ட போறதை மட்டும் அந்த உள்ளுக்குள்ள மட்டும் லோக்கல்ல வச்சிருக்காங்க. அவருக்கு வந்து ஒரு பெரிய மைனஸ். அவர் என்ன சொல்றாரு, தன்னை வந்து அவரே சொல்றாரு, என்னுடைய பிளஸ்ன்னா நான் எதுக்கு முனையில பேசுறதுதான் என்னுடைய பிளஸ், நான் அப்படிதான் பேசுறேன், என்னுடைய பிளஸ் பாயிண்ட் பெருசுங்கிறாரு. எதுக்கு முனையில பேசுறது பிளஸ்ன்னு சொன்னாக்க ஆஹ் கந்தன் குரணைக்கு வசனம் எழுதின ஏ பி நாகராஜன் முதல்வராக இருக்கணும், எதுக்கு முனையே பேசுற டி ராஜேந்தர் அவர்கள் முதல்வராக இருக்கணும் இங்க. சோ அவருடைய அந்த மைனஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா இருந்ததுனால இந்த முறை அவரை வெளியில காட்ட வேணாம். இன்னொன்னு முக்கியமான பாயிண்ட் அதான், எல்லாரையும் கிண்டல் பண்ணோம், இப்பவே பிரச்சாரம் ஆரம்பிச்சிட்டாங்கன்னு. நாங்க இருநூத்தி முப்பத்தி நாலும் ஜெயிப்போம், இருநூறுக்கு இருநூறுன்னு சொன்ன இடத்துல இப்ப பிரச்சாரம் போனா அது அசிங்கம், அதனால அதை மறைச்சிட்டாங்க.
இப்போ சமீபத்துல கூட அந்த அண்ணாமலை மீதான ஒரு குற்றச்சாட்டுல திமுகவுக்கு ஆதரவாக வேலை செஞ்சாரு அண்ணாமலை. அவர் பிரஸ் மீட்ல கூட பாத்தீங்கன்னா, அதாவது இந்த கோவையில் நடந்த நிகழ்ச்சியில கூட பாத்தீங்கன்னா திமுகவுக்கு எதிராக மனநிலையில மக்கள் கிடையாது, வலுவாக கூட்டணி தான் இருக்கு அப்படின்ற கருத்தை தெரிவிச்சதுனால அவர் திமுக ஆதரவாக வேலை செய்கிறார் அப்படின்னு சில ஊடகத்துல செய்திகள்லாம் வந்துச்சு. என்ன நடக்குது சார் தமிழக அரசியல்ல?
அதாவது உண்மையான ஒரு போர் வீரன், உண்மையான போர் வீரன் எதிராளியோட பலத்தை குறைத்து மதிப்பு மதிப்பிடக்கூடாது. சண்டைக்கு போகும்போது எதிராளி கிட்ட அங்க இருநூறு யானை இருக்கு, முந்நூறு குதிரை இருக்கு, ஐநூறு ஆட்கள் இருக்காங்க, இதுக்கு வியூகம் வகுக்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு சரியான போர் முறை. அதை தான் அவர் சொல்லியிருக்காரு. இப்போதைய கண்டிஷன்ல அவங்க ஸ்ட்ராங்கா இருக்காங்க. ஏன்னா எந்த இன்னொன்னு திமுகவோட முக்கிய பலம் வந்து பூத் லெவல்ல கிரவுண்ட் லெவல்ல அடிச்சு இறங்கி வேலை செய்வாங்க. தேர்தல் அன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க உட்காரவே மாட்டாங்க, இறங்கி வேலை செய்யற ஆட்கள் அவங்க. திமுக அதிமுக ரெண்டுமே, பட் திமுக ஸ்ட்ராங் அது. ஏன்னா நூக்கன் கார்னர் அவங்களுக்கு தெரியும். இன்னொன்னு சொல்ல போனா அந்த பணப்பட்டுவாடாங்கிறதெல்லாம் விட அந்த தொண்டர்கள் தொண்டர்கள் பாத்தீங்கன்னா பத்து பேரை தூக்கிட்டு வேணா தூக்கிட்டு வந்துருவாங்க. அப்படி வேலை செய்யக்கூடிய ஆட்கள். அதை அவர் தெளிவா சொல்றாரு. இதுல என்ன பிரச்சனை இப்போ சார்? ஒண்ணுமே இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில முப்பதான் சார் ஏடிஎம்கே ஜெயிக்கும் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு வீட்டுல உட்காந்துக்கிட்டா வியூகம் எப்படி வகுப்பீங்க? நீங்க எதிராளி எப்படி தோக்கடிப்பீங்க சார்? அவருடைய பலம் என்ன? அந்த பலத்துல அவர் பலவீனம் என்ன சார்? அவர் நான் இன்னொன்னு சொல்றேன், அவர் போலீஸ்காரர். ஒரு திருடனை பிடிக்கணும்னா அது எப்படி பிடிக்கணும், ரவுண்ட் அப் பண்ணணும், எந்த இடத்துல வரணும், எங்க போகணும், அந்த படிச்சவங்க அந்த முறையில தெளிவா சொல்றாரு. இன்னைக்கு அவங்க பலத்தோட இருக்காங்க, இந்த பலத்தை வீழ்த்தணும்னு சொன்னா நம்ம இவ்வளவு பலம் வேணும் அப்படின்னு கேக்குறாரு. அதான் கேக்குறாரு சார். இப்போ ஒரு உதாரணம், நீங்க அந்த மகாபாரத ராமாயணம் எல்லாம் பார்த்திருப்பீங்க. எதிர விடுற அம்பு என்ன அம்புனே தெரியாம அது ஒண்ணு இல்லைங்க வெறும் அம்புன்னு போய் கழுத்து நீட்ட முடியுமா? முடியாது. அப்கோர்ஸ் அவர் சரியா சொல்றாரு, அண்ணாமலை அவர்கள் மிகச் சரியா சொல்றாரு. இன்னைக்கு திமுக பலத்தோட இருக்கு, அதை உடைக்கணும். எப்படி உடைக்கணும்? வாங்க வியூகத்தை வகுப்போம், அவ்வளவுதான் சார். திமுக இதை வந்து இன்னொன்னு சொல்றோம்னா இதை கொண்டு வரதே திமுகவோட ஆளுங்க தான், மீடியா தான். அவர் திமுக ஆதரவா இருக்காருன்னு சொல்றதே திமுகவால் வளர்க்கப்படும் மீடியா. ஏன் தெரியுமா? ஏடிஎம்கே கூட்டணியில ஒரு சிக்கல் வரும், இங்க ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும். ஏடிஎம்கே கூட்டணியில குழப்பத்தை உண்டு பண்ணுனா இவங்களுக்குள்ள சலசலப்பு வரும், அப்போ பிரச்சனை வரும். சார் நல்லா இருநூறு ஜெயிக்கிறோம்னு சொன்னவங்களுக்கு எதுக்கு சார் இந்த பயம்? எதுக்கு இந்த பயம்? நம்ம சொல்ல வேண்டாம், மூத்த பத்திரிகையாளர் ஒருவரே சொன்னாரு, அவங்க வந்து பிஸ்கெட் போட்டு வளர்க்குறாங்க, ஒரு மீடியா கூட்டத்தையே வளர்க்குறாங்கன்னு அவர் தான் சொன்னாரு, நம்ம கூட சொல்ல. அவர் சொன்னாரு. அவங்க கட்சி அந்த இவரு முக்கியப்பட்ட ஒரு பொறுப்பாளரே சொன்னாரு, நாங்கள் போட்ட பிச்சையில் வளர்கிறார்கள், நாங்கள் போட்ட இதில் இருக்கிறார்கள், என்ன ஊடகங்கள்னு அவர் சொன்னாரு. சோ இங்க என்ன பண்ணுவாங்கன்னு நமக்கு தெரியும். அண்ணாமலையின் கருத்துக்களை திரித்து சொல்றது, மாத்தி சொல்றதுங்கிறது இங்க வந்து கூட்டணி குழப்பத்தை உண்டு பண்றதுக்கு தான். மற்றபடி தெளிவா அவர் சொல்றாரு. அதை ஒரு முறைக்கு ரெண்டு முறை கேட்டவங்களுக்கு மக்களுக்கு புரியும்.
அதே போல இங்க தமிழகத்திலிருந்து எந்த ஒரு அரசியல் கட்சி சார்ந்த தலைவர்களும் சரி, யார் ஒரு முக்கிய நிர்வாகிகள் வந்துட்டு டெல்லி போனாலே ஒரு பரபரப்பா பேசப்படுகிறது, எது சம்பந்தமா பேச போறாங்க, என்ன ஆக போகுது அப்படின்றது. அந்த வகையில இப்ப பாஜக மாநில தலைவராக கூடிய நயினார் நாகேந்திரன் வந்துட்டு டெல்லி போயிருக்காரு. அமித்ஷா அவர்களை சந்திக்கிறப்பதாக தகவல் வந்திருக்கு. எது சம்பந்தமா இருக்கு சார்? ஏன்னா இங்க பல தகவல் வந்துட்டு பரப்பப்பட்டு வருகிறது இல்ல சார்.
இல்ல கரெக்ட் சார். அப்போ ஒரு கட்சி தலைவர், இங்க மாநில தலைவர், இவர் மாநில தலைவர் அமித்ஷா அவர்கள் தான் இங்க வந்து வியூகங்கள் பேசினவர், கூட்டணி பத்தி பேசினவர், எல்லாம் பேசினவர். இப்ப அடுத்து வரக்கூடிய இப்போ பாமக ஒரு சலசலப்பு நடந்துட்டு இருக்கு, தேமுதிக எந்த பக்கம்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இதெல்லாம் இருக்கும்போது அவர் இங்க ஒரு ஹோம் மினிஸ்டரா இருக்கிறவரு கிளம்பி வந்து பேசிட்டு இருக்க முடியாது. ஒரு தடவை வரலாம், ரெண்டு தடவை வரலாம். ஒரு கட்சி நிர்வாகியை கூப்பிட்டு நீங்க வாங்க கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிறது வந்து இயற்கை. இன்னொன்னு, திமுக சைட்ல கூட்டணி எப்படி இருக்கு, விஜய் சைட்ல கூட்டணிக்கு ஐடியா இருக்கா, சீமான் எப்படி இருக்காரு, இதெல்லாம் பேசணுமா வேணாம்? பேசணும் பேசணும். அப்போ மாநில தலைவரை அழைத்து ஒரு முடிவு எடுக்கிறாரு, பேசுகிறார்கள் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து ஒரு ஆரோக்கியமான செயல் தானே. இப்போ அமித்ஷா அவர்கள் வராரு, எடப்பாடி அவர்களை கூட பக்கத்துல உட்கார. அப்ப என்ன சொன்னாங்க, மாநில தலைமையை கேட்காமல் அவரே முடிவு செய்து பக்கத்தில் எடப்பாடியோடு உட்கார்ந்து பேசி விட்டாருன்னா இப்ப இவரை கூட்டு பேசுறாங்க, ஐயோ இவரை கூட்டு பேசிட்டாங்களே அப்படின்னு. அப்ப என்ன வேணும்? திமுக அறிவாலயத்துல உட்கார்ந்து பேசினாதான் அவங்க நிம்மதி அடைவாங்களா? இப்போ அவருக்கு ஒரு மாநில தலைவருக்கு ஒரு ஐடியா இருக்கும், பல பொறுப்பாளர்களோட ஐடியாஸ் அவர் கேட்டிருப்பாரு. அவர் போன் பண்ணி வாங்கன்னு சொன்னோடனே கிளம்பி போற ஆள் கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு முதிர்ச்சி இல்லாத ஆட்கள் கிடையாது. கூப்பிட்டுருக்காங்க, என்ன சொல்லணும், உங்க எல்லாரோட கருத்தை சொல்லுங்க. ஏன்னா ஒரு ஒரு மாசம் இந்த இந்த மாசத்து ஒரு மாசத்துக்குள்ள நினைக்கிறேன் பொறுப்பாளர்கள் ஒரு ஐந்து பேர் போய் அங்க பார்த்து பேசிட்டு எல்லாம் வந்தாங்க இங்க தமிழ்நாட்டுல இருந்து. அப்ப அவர்களோட கருத்து கேட்டிருக்காரு. நீங்க பல இடங்கள்ல பாத்திருப்பீங்க, இந்த படங்கள் எல்லாம் சொல்றேன், படங்கள்ல வந்து நீங்க கோர்ட் சீன் எல்லாம் வரும்போது நான் இவரை விசாரிக்கிற வரைக்கும் அவர் வெளியில இருக்கட்டும். அப்ப ஏன்னா ஒருவரை பற்றி இன்னொருவர் என்ன நினைக்கிறார், அவருடைய கருத்து என்ன அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க ஒண்ணு. இன்னொன்னு, அப்பதான் நிஜ கள நிலவரம் நமக்கு உண்மையா தெரியும். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இல்ல அவருக்காக பாவமாச்சே நம்ம பண்ணலாமே அப்படின்னு கூட இருப்பாங்க. நான் உழைச்சி எப்படியானு கொண்டு வரலாம் அப்படின்னு. அதெல்லாம் இல்ல, கூப்பிடுவாங்க பேசுங்க அப்படின்னு பேசுறாங்க. போன மாசம் பொறுப்பாளர்களை கூப்பிட்டாரு, இப்ப தலைவர் மட்டும் கூப்பிட்டுருக்காரு, அவ்வளவுதான். இப்போ உதாரணத்துக்கு அண்ணாமலை மட்டும் கூப்பிட்டு இருந்தாருன்னு வச்சுங்களேன், இவங்க என்ன பண்ணிருப்பாங்கன்னா இங்க மீடியாக்கள் நயினாரை மதிக்கவில்லை, அண்ணாமலையை கூப்பிட்டு விட்டாரு. இப்ப நயினாரை மட்டும் கூப்பிட்ட உடனே பாத்தீங்களா மத்தவங்களை கூப்பிடல. இது அரசியல் சார், இப்படித்தான் இருக்கும், இங்க இப்படிதான் பண்ணுவாங்க. இன்னொன்னு, தேசிய கட்சிகள் எப்பவுமே அப்படித்தான். காங்கிரஸ்ல எத்தனை முறை மாநில தலைவர்கள் சென்று அங்க பேசியிருக்காங்க, சோனியா அவர்களையும் ராகுல் அவர்களையும் பார்த்து. இது இயற்கை, இயற்கையான நடக்கிற. இவங்க இந்த திருப்பி சொல்றேன், இந்த ஊடகங்கள் பெய்டு மீடியா, அவங்களுக்கு இதான் வேலை. இந்த கூட்டணியை பத்தி மட்டுமே டெய்லி பேசி இதை மட்டுமே ஏதாவது பண்ணணும், இதான் அவங்களோட நோக்கம்.
சரி, என்னதான் இருந்தாலும் இங்க தமிழகத்துல வலுவா இருக்கிறது இன்னமும் திமுக கூட்டணி தான் ஒரு தோற்றம் இருக்கு. எதிர்கட்சியான என்டிஏ கூட்டணி வந்துட்டு ஒரு சலசலப்பா இருக்குது. ஏன்னா வந்துட்டு மூத்த நிர்வாகிகள் கட்சி பதவியிலிருந்து பறிக்கலாம் படுகிறது, ஒரு பக்கம் கூட்டணியிலிருந்து வெளியேறி வந்துட்டு நிபந்தனைகள்லாம் வச்சிட்டு இருக்காங்க. அப்படின்னு பாக்குறப்போ திமுக சாதகமா தானே சார் இன்னமும் களம் வந்துட்டு இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா சார், அதான் சொல்றேன், திமுக ஸ்ட்ராங்கா இருக்கு. அண்ணாமலை அவர்கள் சொன்னது போலவே ஸ்ட்ராங்கா இருக்கு. ஆனால் வீழ்த்த முடியாதது கிடையாது, வீழ்த்த முடியாத கட்சி கிடையாது. ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினொன்னுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, பதினொன்னுல வீழ்த்தப்பட்டாங்க, பதினாறுல வரவே முடியல, அதுக்கப்புறம் இப்போ இருபத்தி ஒண்ணு வந்தாங்க. சரி, தொண்ணூத்தி ஆறு காலகட்டத்துல ஜெயலலிதா அவர்கள் மீது இத்தனை வழக்குகள் போட்டு அவர் ஒரு பெரிய ஊழல்வாதின்னு மொத்த முத்திரை குத்தி வைக்கப்பட்ட இடம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இவங்க ஏன் போனாங்க? வீழ்த்த முடியாத நிலைமையில் இருந்தவர்கள் அத்தனை வழக்குகள், அப்பவும் தீர்ப்பு வரல ஜெயலலிதா அவர்கள் மேல, அவ்வளவும் பெண்டிங் இருந்தது, நிறைய கேசுகள். ஆனா வந்தாங்கல்ல, அவங்க எப்படி வந்தாங்க? சோ வீழ்த்த முடியாத கட்சி இல்லை, முதல் பாயிண்ட். சரி, இப்போ அதிமுக சைட்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. ஒரு ஒரு கட்சிக்காரங்க நிறைய பேர் அவங்களுக்குள்ள சில சிக்கல்கள் ஓடிட்டு இருக்கு. ஆனால் இந்த கட்சியின் தலைமை தலைமை ரொம்ப தெளிவா சொல்றாங்க, நாங்க இந்த கூட்டணியில இருக்கோம், இது எங்க உட்கட்சி பிரச்சனை, நாங்க சரி பண்ணிக்கிறோம். சார், இப்போ விசிகால இருந்து முன்னாடி ஒரு உறுப்பினர் வெளியில போனார், கட்சி விட்டு போனார், அன்னைக்கு ஏதாவது பேசுனாங்களா? மதிமுக இன்னைக்கு வந்து முக்கியப்பட்டவரா இருந்த மல்லை சத்யா வெளியில இருக்காரு, ஏன் பேச மாட்டேன்றாங்க? எல்லா கட்சிகளுக்குள்ளேயும் ஒரு குழப்பம் வரும், ஒரு குழப்பம் வரும். ஆனால் அந்த தலைமை என்ன முடிவெடுக்கிறது? ஏன்னா இப்போ கட்சி வந்து திரு எடப்பாடி அவர்கள் தான் இருக்கு, ரெட்டையிலே அவருக்கு தான் கொடுத்திருக்காங்க, அவர் தான் இருக்காரு. அந்த வழக்கு ஒன்னே ஒண்ணு பெண்டிங்ல இருந்தாலும் அவர் தான் இன்றைக்கு பொதுச் செயலாளர், அவர் எடுக்கிற முடிவு தான். ஆனால் வெளியில போனவங்க திரும்பி வரமாட்டாங்கன்னு சொல்லல, அவங்க இதை பண்ணுங்க சார், நாங்க கோவமா இதை பண்ணுங்க நல்லதுன்றாங்க, அவ்வளவுதான். அப்ப ஏன் வந்து அதை வந்து ஒரு பிரிவா பாக்கணும்? பிரிஞ்சவங்க எல்லாம் கூப்பிடுங்கன்னு சொன்னா எல்லாரையும் அவர் சொல்றாரா, இல்ல ரெண்டு பேரும் சொல்றாரா, இல்ல ஒருத்தர சொல்றாரு? அது அவங்களுக்குள்ள உட்கட்சி பிரச்சனை பேசி தீர்த்திட வேண்டியதானே. இப்ப சார் பாமகல பாமகல நிறுவனருக்கும் தலைவருக்குமே பிரச்சனை சார், நிறுவனருக்கும் தலைவருக்கும் பிரச்சனை. அதை எத்தனை ஊடகங்கள் இங்க பெருசா பேச பெருசா பேசல, பெருசா எடுக்கல. ஆனால் அதிமுகல பொதுச் செயலாளர் அப்படியே இருக்காரு. அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்கள் ஒரு விஷயம் சொல்றாரு, அதை வந்து டெய்லி பெருசாக்கி பண்றாங்களே, ஒரு நிறுவனருக்கும் தலைவருக்கும் உள்ள பிரச்சனையை ஏன் நீங்க பேசவில்லை? கிட்டத்தட்ட தொண்ணூத்தி மூணு தொண்ணூத்தி மூணுல வெளியில விலக்கப்பட்ட நாளிலிருந்து கூடவே இருந்த மல்லை சத்யா இப்ப விலக்கப்பட்டாரே, வெளியில வந்தாரே, அதை பற்றி ஏன் இந்த ஊடகங்கள்? அதான் மறுபடியும் அதான் சொல்றேன், நீங்க முதல்ல சொன்னீங்க இல்லையா, அது திமுக பலவா இருக்க மாதிரி ஒரு தோற்றம் இருக்குன்னு, அந்த தோற்றம் என்பது மாயத்தோற்றம். அவங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கு. ஒரு லாஸ்ட் வீக்ல காங்கிரஸோடைய மாநாடு ஒன்று நடந்தது, நீங்க பார்த்திருப்பீங்க. அதுல வந்து ஒரு தலைவர் பேர் சரியா சற்று நினைவுக்கு வரல, அவர் என்ன கேட்கிறாருன்னா நூத்தி இருபத்தஞ்சு தொகுதி எங்களுக்கு கேட்போன்றார் மேடையில, எங்களுக்கு நூத்தி இருபத்தைந்து தொகுதி கேட்போம் அப்படின்னாரு. அப்ப அது கூட்டணி பிரச்சனை இல்லையா? அந்த கூட்டணியில பிரச்சனை இருக்குன்னு அர்த்தமா இல்லைன்னு அர்த்தமா? சார் அறுபது தொகுதி அறுபத்தி மூணு கேட்டு அறுபது குடுக்கலங்கும் போதே காங்கிரஸ் மிரட்டி மூணு எக்ஸ்ட்ரா வாங்கினவங்க. முதல் மாடியில விசாரணை, கீழ் மாடியில இதுவும் வச்சு விசாரணை பண்ணி அந்த மிரட்டி வாங்கினவங்க. இன்னைக்கு நூத்தி இருபத்தஞ்சு கேட்கறாங்க அப்படின்னா அந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இல்ல. விசிகால துணை முதல்வர் பதவி வேணும்னு ஒருத்தர் கேட்டாரு, நாங்களே ஆசைப்படக்கூடாதுன்னு ஒருத்தர் கேட்டாரு. இந்த முறை கூடுதல் தொகுதி வாங்குவோம்னு திருமாவளவனே சொன்னார். அப்ப அங்க பிரச்சனை இல்லையா? அங்க பிரச்சனை இல்லையா? மதிமுகல துரை வைகோ அவர்கள் என்ன சொன்னாரு? சென்ற முறையை விட இந்த முறை எங்களுக்கு அதிக தொகுதிகள் வேண்டும்னு சொன்னாரு. அங்க பிரச்சனை இல்லையா? இருக்கு, உள்ளுக்குள்ள பிரச்சனை இருக்கு. சரி, திமுகலயே சொல்றேன், திமுகலயே பல சீனியர் லீடர்களுக்கு இந்த முறை வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. ஏன்னா அடுத்து வந்து தலைமை உதயநிதி அவர்கள் வருவதாக இருந்தால் சீனியர் வச்சு அவர் பண்ண மாட்டார், அவருக்கான ஒரு யங்ஸ்டர் டீம் ரெடி பண்ணுவார். அப்ப சீனியர் எல்லாம் அடிபடுவாங்க, அங்க பிரச்சனை வராதா? கண்டிப்பா வரும். அப்போ அங்கேயும் இருக்கிறது. இவங்க வெளியில காட்டிக்காம, அதாவது வீரன்னா என்னன்னா பயத்தை காட்டிக்காம இருக்குது, இவங்க அந்த வகையில ஓட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுக கூட்டணி வீழ்த்தப்பட முடியாது அல்ல, அந்த மாய தோற்றத்தை இங்க வச்சிருக்கிறாங்க. நான் திருப்பி சொன்ன மாதிரி அவங்க கூட்டணியில இருக்கிற இத்தனை கட்சிகளுக்கும் பிரச்சனை, இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதான் பிரச்சனை. அதிமுக பிரச்சனை டெய்லி பேசணும், பாஜக பிரச்சனை டெய்லி பேசணும், அவ்வளவுதான். இதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. கண்டிப்பாக அங்க உள்ள அது வந்து ஒரு மாயத்தோற்றம், வலுவாகலாம் இல்லை அப்படிங்கறத என்னுடைய பார்வை.
ம். இப்போ பிரதமர் மோடி அவர்கள் வந்துட்டு இரண்டு ஆண்டுகள் கழித்து இப்போ மணிப்பூருக்கு பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அதாவது பாத்தீங்கன்னா அந்த மணிப்பூர்ல இஷ்யூ நடந்துட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் வந்துட்டு செவி சாய்க்காதவர் இப்ப வந்து எதற்காக போறாங்க? ஏன்னா இங்க வாக்கு திருட்டுன்னு ஒண்ணு சம்பவம் போயிட்டு இருக்கு, அதனால வந்துட்டு திசை திருப்புவதற்காக மணிப்பூர் போறாரு அப்படின்னு சொல்லி ராகுல் காந்தி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வழக்கம் போல அது ஒரு நகைச்சுவை கருத்தா பார்க்கணும் சார். ஏன்னா நீங்க ஒரு கலவரம் நடக்குது, ஒரு சண்டை நடக்குதுன்னா உடனடியாக பிரதமர் போய் அங்க நடுவுல உட்கார்ந்துட்டு பஞ்சாயத்தெல்லாம் பேச முடியாது. ஒரு பிரதமர் பாதுகாப்பு புரோட்டோகால் இருக்கு. இன்னொன்னு, அதற்கான துறை அமைச்சர் யாரு? அமித்ஷா அவர். ராணுவ அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, உள்துறை அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு. அவங்கதான் அதை டீல் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் சரியாச்சு. அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, இப்போ நம்ம ஊர்ல வந்து தூத்துக்குடியில பதிமூணு பேரை சுட்டு அந்த கலவரம் வந்து மிகப்பெரிய கலவரமா வந்தது. மரணம் மூணு பதிமூணு பேர் மரணம். அன்னைக்கு முதல்வர் போனாரா? சண்டை அன்னைக்கு துப்பாக்கி சூடு நடக்கும் பொழுது, நான் சொல்றது அந்த கலவரம் நடக்கும் பொழுது முதல்வர் போனாரா?
இல்ல. ம்.
எதிர்கட்சி தலைவர் போனாரா?
இல்ல.
யாருமே போலியே. எதிர்கட்சி தலைவர் அங்க இருந்தாரா? இல்ல. கூட்டணி கட்சி தலைவர் ஒருத்தராவது இருந்தாரா? யாருமே இல்ல. அவங்க கூட்டணியிலேயே யாரும் ஆதரவு கொடுக்குறேன் நீங்க பண்ணுங்கன்னு அவங்க யாருமே இல்ல, போயிட்டாங்க. ஏன் போல சார்? அவ்வளவு பெரிய போராட்டம் ஸ்டெர்லைட்டை எதிர்த்து ஐயாயிரம் மக்கள் பத்தாயிரம் மக்கள் கூடின இடம், நீங்க ஏன் சார் போல? பத்தாயிரம் மக்களுக்கே நீங்க போல. வெறுங்கையோட வந்து அதுக்கப்புறம் தான் கலவரம் வந்துச்சு. அது உள்ள யார் வந்தாங்கிறதெல்லாம் நிறைய நமக்கு பார்த்தோம், அது வேற. பத்தாயிரம் மக்கள் கூடின இடத்துக்கு நீங்க ஏன் போய் ஆதரவு தெரிவிக்கல? இருநூறு ஒரு முந்நூறு மாணவிகள் நினைக்கிறேன், குயின் மேரிஸ் அந்த கல்லூரி ஒண்ணு கடற்கரை ஓரமா செவுரேறி குதிச்சு போய் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆதரவு கொடுத்தார். நான் நிக்கிறேன் உங்க கூட அப்படின்னு செவுரேறி குதிச்சு உள்ள போனார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி காலத்துல. ஏன் பத்தாயிரம் பேர் கூட்டத்துக்கு நீங்க போல? அன்னைக்கு எதிர்கட்சி தானே, நீங்க போயிருக்கணும்ல, போல இல்ல. அப்படின்னா அங்க ஏன்னா ஒரு பிரச்சனை நடக்கும் போது நடுவுல போய் உட்கார்ந்துகிட்டு இங்கெல்லாம் பேச முடியும். அதை எப்படி கையாளணும், கையாண்டாங்க. அதற்கு பிறகு அந்த விஷயத்துக்கான தீர்வு என்ன அதை பார்த்தாங்க. பிரச்சனை என்ன பார்த்தாங்க. வேலையின்மையா, அங்க இருக்கக்கூடிய மக்கள் உள்ளூர் மக்கள் பிரச்சனையா என்னங்கிற அலசி ஆராய்ஞ்சாங்க. அதை தீர்க்கறதுக்கான முடிவு எடுத்தாங்க. எடுத்துட்டு இப்போ அந்த மாநிலத்துக்கான திட்டங்களோட போறாங்க, திட்டங்களோட போறாங்க. இப்ப அந்த மாநிலத்துல இவ்வளவு திட்டங்கள் நாங்க செயல்படுத்துறோம், உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், நீங்க உங்களுக்குள்ள பிரச்சனை இருக்காது, இந்த இந்த தீர்வுகள் உங்களுக்கு வரும், இதெல்லாம் சொல்றாங்க. அப்ப இதுதான் சார் ஒரு நிர்வாகம். ஒரு சண்டை நடந்தா உடனே நான் போய் நின்னுட்டு நிப்பாட்டு அப்படிங்கறதெல்லாம் முடியாது. பிரதமருக்கான ஒரு புரோட்டோகால், ஒரு அமைச்சரவை என்ன செய்யணும், அரசு என்ன செய்யணும், அதை செய்யணும். முறையா செய்யறாங்க. இத்தனை ரெண்டு வருஷம். ஆனா அதுக்கப்புறம் பிரச்சனை வந்துதான் பேசினாங்க, அதை நிறுத்தினாங்க. அதுக்கான என்ன தீர்வு, உங்களுக்கு என்னப்பா வேணும், எதுக்கு சண்டை, சரி இது செய்யலாம், இது எப்படி செய்யலாம், சும்மா போய் வாக்குறுதி கொடுத்துட்டு வந்துடுறது இல்ல. நான் துபாய்க்கு போனேன், ஆறுல இது ஆறாயிரம் கோடி வாங்கினேன், இதுக்கு போனேன், ஜெர்மனுக்கு போனேன், பதினஞ்சாயிரம் கோடி வாங்கினேன், சும்மா சொல்லிட்டு வர்றது இல்ல. அந்த மக்களுக்கு உண்மையிலேயே என்ன செய்யணும், அந்த திட்டங்களோட இப்ப போறாரு. இப்ப அவர் போகக்கூடிய அந்த திட்டங்களை நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவு திட்டங்கள், மணிப்பூர் காட்டும், அஸ்ஸாமா இருக்கட்டும், பீகாரா இருக்கட்டும், அவ்வளவு திட்டங்களோட பிரதமர் பயணம் செய்வார். அப்போ நீங்க எது சரியான நிர்வாகம்? அவர் போல போலன்னு ராகுல் காந்தி சொல்றாரு.
ராகுல் காந்திக்கு ஒரே ஒரு கேள்விதான் வைக்கணும். ஒரு முறை வெள்ளம் வந்த பொழுது அவருடைய கட்சி வாகனங்கள் அணிவகுத்து நின்றனர் வெள்ளத்துல மக்களுக்கு உதவுறதுக்கு, உதவி உதவி பொருட்களோட. இவர் போய் விட்டாதான் போகும்னு வெயிட் பண்ணாங்க. இவர் வந்து கொடிய அந்த மாதிரியா இருக்க முடியும் ஒரு அரசாங்கம்? என்ன செய்யணுமோ செஞ்சுட்டாங்க. அடுத்து என்ன பண்ணோம் பேசிட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணோம் ப்ராஜெக்ட்ஸ் இன்னும் அந்த ப்ராஜெக்ட் ரெடி பண்ணாங்க. இப்ப அதுக்காக அவ்வளவுதானே. நீங்க வந்து பணம் எடுக்கிறதுக்கு கூட உங்க சொந்தக்காரன் கம்பெனிக்கு தான் வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லி அங்க ஆர்டர் கொடுத்து பணத்தை எடுக்கிறதுக்கு ஒரு அங்கிருந்து நிலச்சரிவுல விழுந்த மக்களை காப்பாற்றுவதற்கு உங்களுடைய சொந்தக்கார நிறுவனத்தை கூப்பிட்டு கொடுத்துட்டு காசை கொட்டி கொடுத்துட்டு நீங்க இருந்தீங்களா, அந்த மாதிரிலாம் இருக்க முடியாது. ஆட்சி என்பது இப்படித்தான் இருக்கும், சரியான நிர்வாகம் இப்படித்தான் இருக்கும். அதை தெளிவா பண்றாரு மோடிஜி அவர்கள்.